ஒரு கோயிலுக்கு செல்லும் பொழுது, இல்லை இந்த கோயிலில் இருக்கும் பொழுது இந்தந்த விஷயங்கள்ல பண்ணக்கூடாது. இப்படி செய்தால் மகா பாவத்திற்கு அது என்னென்ன விஷயங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஒரு கோயிலுக்கு போகிறவங்க ஏன் சுத்தமாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுங்கிறது ஒரு புனிதமான இடம், நேர்மறை ஆற்றலை உடைய இடம். அந்த இடத்த நம்ம மூலியமாக அந்த இடத்த வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போகிற நேரத்தில் நம்ம உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கக்கூடாது. அதாவது குளுமையாக இருந்துச்சுன்னா, நம்ம உடம்பு குளிர்ச்சியாக குளுமையாக இருந்துச்சுன்னா அங்கே உள்ள நேர்மறையான ஆற்றலை ஈர்க்கக்கூடிய பக்குவம் வந்து நம்ம உடம்புக்கு இருக்கும். அதனால முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா வீட்டில் குளிச்சுட்டு அங்கே உள்ள குளத்துல போயிட்டு இந்த ரெண்டு முழங்கை ரெண்டு முழங்கால் வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போகலாம். அப்படி போகிறதுனால வந்து நம்மளுக்கு அங்கே உள்ள நேர்மறையான ஆற்றல் வந்து முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். கோயிலுக்கு போனாலும் போயிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து நம்ம வீட்டுக்கு போகிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன் இந்த பாயிண்ட்டு, ஏன் வேற எங்கேயும் போகக்கூடாதா, இல்லை எதனால அந்த விஷயம் இங்கே நம்ம கோயிலுக்கு போயிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற பாயிண்ட். நம்ம கோயில் கோபுர கலசத்தின் வழியாக நேர்மறையான ஆற்றல் அந்த கோயிலோட தேவஸ்தானத்துல ஃபுல்லாக வந்து நிரம்பி இருக்கும். நம்ம அந்த இடத்துல காலணி இல்லாமல் செருப்பு இல்லாமல் அந்த இடத்த சுற்றி வந்து அந்த இடத்துல இருக்கிறோம்ல, அந்த மொத்த அனுகிரக ஆற்றலும் நம்ம உடம்புல நேர்மறை ஆற்றல் வந்து பரவி, அப்படி பரவி இருக்கக்கூடிய நம்ம வந்து நேரடியாக வந்து நம்ம வீட்டுக்கு அப்படியே போறது வந்து நம்மளுக்கு அங்கே கோயிலில் கிடைச்ச நேர்மறையான ஆற்றல் நம்ம வீட்டுக்கு அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் இருந்து போனதுக்கப்புறம் வந்து உடனே வந்து கை கால்களை வந்து கழுவக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேர்மறையான ஆற்றல் வந்து நம்மளே வந்து தொலைச்சிட்டு போகிறது மாட்டோம், கழுவக்கூடாது. அப்படி கழுவாமல் உள்ளே போகலாம். ஏன்னா உடனே கழுவக்கூடாது, அது ஒன்று.
அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலுக்கு போகிறப்ப வந்து தலைவாசல், கோயில் கோபுரத்தோட கிழக்கு பகுதி இருக்குல்ல, அந்த தலைவாசல் வழியாக மட்டும்தான் போகணும். புறமுதுகு, அதாவது பின்புறமாக திரும்பிக்கிட்டு போகக்கூடாது. கோயிலோட நுழைவாயில் வந்து எந்த வாசல் தலைவாசலாக இருக்குது, கிழக்கு வாசல் இருக்கும்ல, ஒரு ஒரு தெய்வத்துக்கு வாசல் இருக்கும். அந்த வாசல் வழியாக நம்ம வந்து போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொல்கிற புரியுதுங்களா? புறமுதுகு காட்டி போகக்கூடாது, பின்னாடி திரும்பிக்கிட்டு போகக்கூடாது. அப்படி போகாமல் இருந்தோம்னா அந்த நேர்மறை ஆற்றலை பெறதற்கான தகுதி நம்மளுக்கு இருக்கும். அப்புறம் அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வேற சிந்தனையோட நம்ம வந்து கோயிலுக்கு போகக்கூடாது. அதாவது ஒரு கெட்ட சிந்தனை, இப்படி கஷ்டமா இருக்கு, நம்மளுக்கு இப்படியே இருக்கு, நம்ம வாழ்க்கையில மேலும் மேலும் கீழே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம கோயிலுக்கு நம்ம போய் தெய்வத்தை போகணும், வழிபடணும், நம்மளுடைய குறைகளை வந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கணும். இங்கேருந்து போகும்போதே நம்ம வந்து அதை பற்றி புலம்பிக்கிட்டோ இல்லை அங்கே போய் அழுதுகிட்டோ அப்படிங்கிற பாயிண்ட் நம்ம இருக்கக்கூடாது. வேண்டலாம், பிரார்த்தனை பண்ணலாம். பிரார்த்தனை வந்து நம்மளுக்கு வந்து தகுந்தாப்புல உள்ள பிரார்த்தனையா இருக்கணும். சொல்றது புரியுதுங்களா? அடுத்து வந்து ஆறாவது விஷயம் என்னன்னு பார்க்க போறோம்னா, சாமியை அவசர அவசரமா கும்பிட்டுட்டு அவசர அவசரமா பரிகாரம் வரக்கூடாது. இப்படி பண்றதுனால வந்து நம்மளோட வந்து முழுவதுமாக இந்த தெய்வத்திட்ட இருந்து நம்மள்ட்ட வரக்கூடிய கனெக்ஷன் வந்து கட்டாகி போயிடும். கோயிலுக்கு போறோமா, எந்த ஒரு இது இல்லாமல் பொறுமையா கும்பிட்டு பரிகாரத்தை பொறுமையா சுத்திட்டு வரலாம். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் முதல்ல கணபதியையும் இறுதியில வந்து நவகிரகத்தையும் தான் கும்பிடணும். சொல்ற புரியுதுங்களா? அடுத்து வந்து ஏழாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவில்ல வந்து அந்த இடத்த வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துப்புதல், இல்லை ஒரு சிறுநீர் கழித்தல், இது மாட்ட விஷயத்தை வந்து நம்ம வந்து கோயில் வந்து தடுக்கணும். அப்புறம் அது ரேட்டு அங்கே போய் முடியை வந்து கோதிக்கிட்டு இருக்கிறது, சொல்ற புரியுதுங்களா? இது மாட்ட சின்ன சின்ன விஷயங்களை பண்ணக்கூடாது. அப்புறம் கோயிலில் போயிட்டு சண்டை போடுதல் போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். அடுத்து எட்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கால் நீட்டி தூங்கக்கூடாது. அப்படி பண்றதுனால வந்து நம்மளுக்கு அந்த நேர்மறையான ஆற்றல் வந்து கனெக்ஷன் கட்டாகி போயிடும். அப்படி பண்ணக்கூடாது. அடுத்து ஒன்பது, அந்த இடத்துல போயிட்டு ஒரு சூது சம்பந்தப்பட்ட விளையாட்டுக்கள் விளையாடக்கூடாது. இப்படி விளையாடுறதுனால வந்து அந்த இடத்த நம்ம அசுத்தப்படுத்துறத மாட்டோம். அதனோட புனிதத்தன்மையை வந்து நம்மளே கெடுக்கிறாப்புல. அடுத்து பத்தாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாளுக்கு இப்போ நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளுக்கு முன்னாடி என்னன்னா, நம்மளும் தூய்மையாக இருந்தால் மட்டும் போதுமா, நம்ம வீடும் தூய்மையாக இருக்கணும். அதை தூய்மைப்படுத்திட்டு அசைவம் மற்றும் வந்து புலால் உணவு அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கணும். மது அந்த இதை வந்து தவிர்த்துக்கணும். முதல் நாளுக்கு முன்னாடி கோயிலுக்கு நாளைக்கு போக போகிறோம்னா இன்னைக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும்.
அடுத்து பதினோராவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கிட்டு கோயிலுக்கு போக பணம் இல்லை, கடனை வாங்கிட்டு அந்த கோயிலுக்கு போகலாமானா போகக்கூடாது. அடுத்தவருடைய பணத்தில் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது. நம்மளுடைய சுய பணமாக இருக்கணும், நம்ம சம்பாரிச்சதாக இருக்கணும், அதை வச்சு கோயிலுக்கு போகணும். ஏழையுடைய பிரார்த்தனை ஏழு வருஷமாக இருந்தாலும் போய் செய்யலாம். கஷ்ட காலத்தில் போய் நான் கொண்டு போய் அந்த பரிகாரத்தை பண்ண போகிறேன், அந்த பரிகாரம் நான் வேண்டியிருந்தேன், அந்த சாமிக்கு வந்து நான் கடனை வாங்கி போய் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணவே கூடாது. அடுத்து வந்து பன்னெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வேண்டுதலை ஒரு வேண்டுதல் வச்சுருப்போம். அந்த வேண்டுதலை வந்து கடன் வாங்கி அந்த பொருளை போய் சாமிக்கு பண்ணக்கூடாது. அது வந்து பெரிய பாவம். அடுத்து பதிமூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. அதாவது விபூதி, சந்தனம், குங்குமத்தை வந்து வீணா அப்படி இப்படின்னு தூக்கி போடக்கூடாது. அதே இடத்துல கீழேயும் கொட்டக்கூடாது. ஏன்னா மற்றவர்கள் காலில் மிதிப்படுறதுனால அதனோட புனிதத்தன்மையானது கெட்டு போயிடும். சொல்கிற புரியுதுங்களா? அடுத்து பதினாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு போட்ட மாலையை நம்ம கழுத்தில் போடக்கூடாது. கையில் வாங்கி வச்சுக்கலாம். வீட்டில் கொண்டாந்து எங்கேயும் சிந்தாமல் ஒரு இடத்துல வச்சிடலாம். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து தண்ணிலேயோ அப்படியே விட்டுறலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோவிலுக்கு போயிட்டு நம்மளுக்கு வயதில் கீழே உள்ள ஆளுகள்கிட்ட வந்து விபூதி வாங்கி பூசக்கூடாது. ஒரு குழந்தைங்க நம்ம கீழே வயசில் உள்ளவங்கள்ட்ட வந்து பூசக்கூடாது. நம்ம பெரியவங்க பூசி விடலாம். அந்த மாட்டம் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். அடுத்து பதினைந்தாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் போயிட்டோம்னா மற்றவரை கையெடுத்து கும்பிடக்கூடாது. ஏன்னா இந்த கோவிலில் வந்து பிரதானமே சுவாமி தான். அவங்கள கையெடுத்து கும்பிடணும் ஒழிஞ்சு மற்ற ஆட்களை வந்து கையெடுத்து கும்பிடக்கூடாது. பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சிறிய ஆளாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து சாமி கும்பிட்ட பர பிறகு வந்து நம்ம வந்து தானம் செய்யக்கூடாது. அதுக்கு முன்னாடியே தானம்லாம் செஞ்சுப்புட்டு சாமி கும்பிட்றோமா நேராக நம்ம இடத்துக்கு வந்துடணும். அப்படி சாமி கும்பிடும் பொழுது கண்ணை மூடி சாமி கும்பிடக்கூடாது. இது பதினேழாவது பாயிண்ட். கண்ணை மூடி சாமி கும்பிடக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டோமா அம்பாளுக்கு வலதுபுறம் நின்றுதான் சாமி கும்பிட வேண்டும். வலதுபுறம் என்னன்னா இந்த அவங்க அங்கிருந்து கும்பிட்றதுனால நம்ம அம்பாளுடைய கடைக்கண்ணு பார்வை வந்து நம்மளுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அடுத்து பதினெட்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழிந்த ஆடை அல்லது அந்த ஆடையை தச்சு அப்படி போட்டு போகக்கூடாது. அப்படி போகிறதுனால வந்து நம்மளுக்கு அங்கே வந்து எதிர்மறையான ஆக்டிவ் தான் ஆகும்.
அப்புறம் பத்தொம்போதாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு எப்பொழுதும் நம்ம வந்து வெறுங்கையோட போகக்கூடாது. ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போகணும். அந்த பொருள் நம்மளால் முடிஞ்சது, ஏதோ ஒரு வெத்தலை பாக்கா இருக்கலாம், ஒரு பழங்களாக இருக்கலாம், ஒரு பூவாக இருக்கலாம், இதை வாங்கிட்டு போகலாம். இதை வாங்கிட்டு நம்ம வலது கையில் எடுத்து கொண்டு போய் வலது கையில் தான் கொடுக்கணும். சொல்கிறது புரியுதுங்களா? இந்த விஷயம். இருபதாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாசனை இல்லாத பொருட்களை கொண்டு போய் நம்ம வந்து அர்ச்சனைக்கு கொடுக்கக்கூடாது. அது பெரிய பாவம். அந்த நுகர்ந்து பார்த்தும் அந்த இதை நம்ம கொடுக்கக்கூடாது. வாசனை உள்ள பொருட்களை கொண்டு போய் அர்ச்சனைக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த இருபது விஷயத்தை வந்து நடைமுறைக்கு கொண்டாந்தீங்கன்னா வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கான வழி. இந்த விஷயத்தில் மாதி வேற ஏதோன்னு தவறு நடந்தால் கண்டிப்பாக தெய்வ குற்றத்திற்கு ஆளாவீர். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணி என்ன விவரங்கிறத கேளுங்க, சொல்லலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவுடன் சிம்ம மகா காளி யூடியூப் சேனல். நன்றி.